Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு சூப்பரான evening snacks recipe Pani puri நம்ம வீட்டிலையே ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம இந்த பானிபூரியை கடையில் தான் சாப்பிட்ருப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டிலையே ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம Vasanthamsaravanan சேனலில் Pani Puri recipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த Pani Puri recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்காக நம்ம பானி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக எங்கள் தோட்டத்துலேருந்து நான் வந்து கொஞ்சமாக புதினா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான புதினா, ரொம்பவே ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கிட்டோம்னா. என்னோடய சமையலுக்கு தேவையான புதினா எல்லாமே மேக்ஸிமம் என்னோடய பால்கனி கார்டனில் இருக்க இந்த புதினா ஜாடியிலேருந்து எனக்கு மேக்ஸிமம் கிடச்சிரும். அவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ படர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு மட்டும் புதினா நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு நாலாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ண உருளைக்கிழங்க நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். குக்கருக்கு மாற்றிட்டு இதை வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இதை குக்கருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக பச்சை பட்டாணியும் அது கூட கொண்டக்கடலையும் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதையுமே நம்ம உருளைக்கிழங்கு கூட வந்து சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கருப்பு கொண்டக்கடலை பச்சை பட்டாணி தான் சேர்க்கணும்னு எதுவும் கிடையாது. வெள்ளை கொண்டக்கடலை இருக்கும் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பச்சை பட்டாணிலே மஞ்சள் கலரில் ஒன்று இருக்கும், அது கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த பானிபூரிக்கு பானி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த க்ரீன் கலரில் தண்ணி இருக்கும் இல்லையா, அது வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்காக கொஞ்சமாக புதினா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, அது கூட ஒரு ஹாஃப் லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக கொத்தமல்லி, அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகா. காரமெல்லாம் நம்மளோட அளவு பொறுத்து தான், நம்மளோட தேவைக்கேற்ப நம்ம வந்து இந்த உப்பு புளி காரம் இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் கொஞ்சமாக புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த புளியிலேருந்து கொஞ்சமாக புளி தண்ணி மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். வடிகட்டி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்மளோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக லெமன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு வந்து இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை அப்படியே நம்ம வடிகட்டி வச்சுக்க போகிறோம். இப்போ இதை ஒரு வடிகட்டியில் சேர்த்து வடிகட்டிடலாம். வடிகட்டாமல் இதை நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னா இந்த சக்கையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட நல்லாவே இருக்காது. அதனால இதை வடிகட்டிட்டு அதில் இருக்க அந்த தண்ணி மட்டும் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பானிபூரிக்கு தேவையான அந்த க்ரீன் கலர் தண்ணி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நம்ம மற்ற சாட் மசாலாஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஜீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து பானிபூரிக்கு தேவையான பானி ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம அந்த பானிபூரிக்குள்ளே ஸ்டஃபிங் வைப்போம் இல்லையா, அதாவது மசாலா வைப்போம் இல்லையா, அந்த மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொத்தமல்லியும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சமாக புதினா இலை, அதையும் வந்து குட்டி குட்டியாக பொடியாக வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சோம் இல்லையா, உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ அதை எடுத்துட்டு அதோட தோல் எல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து மசிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த உருளைக்கிழங்கு மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததான் இதில் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சாம்பாருக்கெல்லாம், அந்த மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே காரமாக இருக்குன்றதால நான் வந்து குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அது கூடவே கொஞ்சமாக வந்து சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, குட்டி குட்டியாக நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, இது எல்லாத்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வச்சுக்கணும். அவ்வளோதான், நமக்கு வந்து பானிபூரிக்குள்ளே வைக்க வேண்டிய அந்த மசாலாவும் ஸ்டஃபிங் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், நமக்கு பானிபூரிக்குள்ளே வைக்க வேண்டிய அந்த ஸ்டஃபிங்கான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து பூரி செய்ய போகிறோம். பானிபூரிக்கு தேவையான அந்த பூரி தான் செய்ய போகிறோம்.
இப்போ நான் அதுக்காக கடையிலேருந்து ரெடிமேட் பானிபூரி பப்பட் வந்து இந்த மாதிரிலாம் கிடைக்குதுங்க. இப்போ அதுதான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கடைகளில் கேட்டாலே நமக்கு வந்து கிடைக்கும். பானிபூரி செய்கிறதுக்கான அந்த பப்பட்னு கேட்டோம்னா வந்து கொடுப்பாங்க. இப்போ இது கூடவே பேக்கெட்டில் வந்து பானி ரெடி பண்ணுறதுக்கான புதினா மசாலா வந்து கொடுத்துருக்காங்க ரெடிமேடாக. இது நமக்கு தேவை கிடையாது, ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா பானி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த பப்படெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பப்படை எல்லாமே, அதாவது பானிபூரி பப்படை எல்லாமே மெஷினில் தான் வந்து ரெடி பண்ணுறாங்க. மெஷின் மேக்கிங் தான் எல்லாமே. ஸோ நமக்கு வந்து இந்த பானிபூரி பேக்கெட்லலாம் விற்பாங்க இல்லையா, அதை காட்டிலும் நம்ம இந்த மாதிரி வந்து வாங்கி செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நாமளுமே நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம் இந்த பூரி எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு வந்து அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ரெடிமேடான ஒரு பப்பட் வந்து வாங்கி அழகாக பானிபூரி வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம குட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கூட சின்ன பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க இல்லையா இந்த பானிபூரியெலாம், அவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் நம்ம நல்லா ஹைஜீனிக்காக தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பூரியை பொரிக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ எண்ணெயை வந்து நல்லா காஞ்சிடுச்சு இல்லையா, எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமோடும் கொஞ்சம் கம்மியாக வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் செய்யும்போது இந்த பானி பூரி இருக்கு இல்லையா, இதை வந்து எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு அதை அப்படியே திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் இது நல்லா பெருசாகி வரும். சப்போஸ் நம்ம திருப்பி விடாமல் விட்டுட்டோம்னா அது அப்படியே வந்து குட்டியாக சின்ன பூரியாக அப்படியே நின்றுடும். நம்ம ரெண்டு சைடுமே ஈவனாக திருப்பி திருப்பி விடணும். மேக்ஸிமம் நம்ம ஒன்று ரெண்டு பூரி எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது அது நல்லாவே வருது. ஒரு நாலஞ்சு பூரி அட் அ டைம் நம்ம சேர்த்து பொறி பொரிச்சோம்னா அது ஒன்று ரெண்டு திருப்பி விட முடியாமல் போயிடுது இல்லை, அதெல்லாம் வந்து குட்டி குட்டி பூரியாகவே கிடச்சிருது நமக்கு. அதே மாதிரி நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரத்துலேயே நமுத்து போயிடும். கொஞ்சம் கலர் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா பூரியை வந்து எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் கண்டிப்பாக திருப்பி திருப்பி போட்டு அந்த மாதிரி எடுத்தோம்னா பூரி நல்லாவே பெருசாக உப்பி வரும். இப்போ பானி எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதில் கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலாவுக்கு, அப்போ அதிலேருந்து கொஞ்சமாக ஆனியன் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்மக்கிட்ட காரப்பூந்தி இருந்துச்சுன்னா காரப்பூந்தி கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். கார காரபூந்தி மிக்சர் இதெல்லாம் வந்து கட்டாயமாக சேர்த்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தேவைப்பட்டால் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுவுமே கொஞ்சம் வந்து சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குது. பானி நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா பூரி இதெல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பானிபூரி வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு பூரி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை, அதாவது மசாலாவை நம்ம இதுக்குள்ளே வச்சிடலாம். தேவையான அளவுக்கு வச்சுட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சமாக பானி ஆட் பண்ணிக்கிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்டிலையே ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பானிபூரி செஞ்சாச்சு.
பாருங்கள், இப்போ இந்த ஸ்டஃபிங் கூடவே நம்ம கொஞ்சமாக மிக்சர் இல்லாட்டி காரபூந்தி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வீட்டில் மிக்சர் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதனால் அதையும் சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த பானிபூரி ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.